ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்க இருக்கக்கூடிய வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய மத்தே மன்னிக்கவும் மத்தேயு புஸ்தகத்தினுடைய இரண்டாம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனம். அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரும் என்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை எந்த அளவுக்கு அவர் பாதுகாக்கிறார் என்பதை அவர் ஏற்கனவே நேற்றைய தினம் வசனத்திலே தியானித்தது போல ஞானிகளை சொப்பனத்திலே தோன்றி சத்துருவுக்கு இடங்கொடாமல் அவர்களை வேறு வழியாய் போக அனுப்பி வைத்த பிறகு அவர்கள் சென்ற பின்பு மீண்டும் இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலமாக யோசேப்புக்கு சொப்பனத்திலே தோன்றி அவர் இயேசுவை காப்பாற்றும் பொருட்டு அதற்கான வழிவகைகளை அவர் எகிப்துக்கு சென்று நான் சொல்லும் வரை அங்கு இரு என்றார். பழைய ஏற்பாட்டு காலத்திலே சொப்பனக்காரனான யோசேப்புக்கு அடிமையாக எகிப்திலே விற்கப்பட்டு குற்றஞ்சாட்டப்பட்டு சிறைச்சாலையிலே பல பாடுகள் அனுபவித்தாலும் இறுதியில் அவனை எகிப்து தேசத்தின் அதிபதியாக உயர்த்தி வைத்த தேவன் அதற்கு பின்பு பஞ்சத்தின் நிமித்தமாக யோசேப்பின் குடும்பத்தைச் சேர்ந்த எழுபது பேரும், யூதாவின் குடும்பம் என்று கூட சொல்லலாம், மொத்த எழுபது பேரும் எகிப்திலே அன்றைக்கு ஆளுமை மிக்கவர்களாக அங்கே ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இதன் மூலமாக பஞ்சத்திலிருந்து தப்புவித்தார். கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தத்தின்படி எகிப்திலே ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை பலுகி பெருகச் செய்தார். மோசேயை கொண்டு அவர்களுக்கு விடுதலை கொடுத்து வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்கு அழைத்து வந்தார். அன்றைக்கு மோசேயை கொண்டு அழைத்து வரும்போது இஸ்ரவேலர்களுக்கு அடிமைகளாக அங்கே இருந்தார்கள், ஒடுக்கப்பட்டிருந்தனர். ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவுக்கோ எகிப்து ஒரு பாதுகாப்பான தேசமாக கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆகவே கர்த்தரால் நம்மை காப்பதற்கு நமக்கு அடிமைத்தனத்தையும் ஒடுக்குதலையும் கொடுக்கலாம், அல்லது பாதுகாப்பையும் கொடுக்கலாம் என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம்.
ஆகவே ஏரோது கொலை செய்ய தேடுவான் இயேசு கிறிஸ்துவை என்று அறிந்து நீங்கள் எழுந்து எகிப்துக்கு போங்கள் என்று சொல்வதன் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எந்த இடத்தை பாதுகாப்பானதாக, அடைக்கலப்பட்டணமாக, உயர்ந்த அடைக்கலமாக தருகிறாரோ அங்கே நிச்சயமாகவே நம்மை ஒரு நல்ல உறைவிடமாக, மறைவிடமாக, உயர்ந்த அடைக்கலமாக, கர்த்தர் புகலிடமாகவும் வைப்பார். அப்பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும்? மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை தாவீது நமக்கு அவர் சவக்கடலின் முன்பாக வனாந்தரத்திலே நின்றபோது, பாலைவனம் வழியாகச் சென்று சவுலுக்கு பயந்து ஓடிய போது தன் உயிரை காத்துக்கொள்ள வனாந்தரத்திலே ஏராளமான குகைகள் இருந்தன. அதில் அதுலாம் குகை என்ற ஒரு குகையிலே அவர் தஞ்சமடைந்தார். அந்த குகைகள் கடல் மட்டத்திற்கு கீழே இருந்தன. கோடை காலத்திலே மிகவும் அதிகமான வெப்பம், குளிர்காலத்திலோ அந்த வெப்பமானது மிகவும் இதமாக இருக்கும். அங்கே தாவீது பல நாள் தங்கியிருந்தார். எதற்கு? தீமையை செய்கின்ற சவுலை எதிர்த்து நிற்கக்கூடாது என்பதற்காக எதிர்த்து நின்றார். அன்றைக்கு தாவீது தேவனிடத்திலே வேண்டிக் கொண்டது என்ன? கர்த்தர் அன்றைக்கு உறைவிடமாக, மறைவிடமாக, உயர்ந்த அடைக்கலமாக இருந்ததை, அவர் செட்டைகளுக்குள்ளே பாதுகாத்ததை சங்கீதம் ஐம்பத்தேழு ஒன்றே தாவீது பாடுகிறார். எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது, விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டையின் நிழலிலே வந்து அடைவேன் என்று சொல்லுகிறார். ஆம், ஆகவே அன்றைக்கு சவக்கடலின் முன்பாக புயல் உருவாகதை பார்க்கிறார். பின்புறம் திரும்பினால் பாலைவனம், வனாந்தரத்தை நோக்கினால் குகைகள். கர்த்தர் அன்றைக்கு அடைக்கலமாக குகையை கொடுத்தார், அதெல்லாம் குகையை கொடுத்தார். அதற்காக அந்த குகையை கொடுத்ததற்காக இரண்டாவது வசனத்திலே எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்றும், பதினேழாம் அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனத்திலே அவருடைய செட்டைகளுக்குள்ளே அவர் மகிழ்ச்சி அடைவதை அவர் சொல்லுகிறார். என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்கிற என் பிராண பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டையின் நிழலிலே என்னை காப்பாற்றும் என்று அன்றைக்கு தேவனை நோக்கி வேண்டுகிறார். ஆகவே சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ஒன்றிலே சொன்னது போல விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் நாம் தாவீது அன்று தன்னை பாதுகாத்தது போல துன்மார்க்கர்களுக்கும் பிராண பகைஞர்களுக்கும் சத்துருக்களுக்கும் நம்மை பாதுகாத்து கொள்ள சில நாள் நாம் ஒளிந்து இருக்க வேண்டும், மறைந்து இருக்க வேண்டும். ஆனாலும் கர்த்தர் அன்றைக்கு நமக்கு நல்ல செட்டைகளை அடைக்கலமாக தருகிறவராய் இருக்கிறார் என்பதைத்தான் சங்கீதக்காரன் மிக தெளிவாக அறுபத்தி மூணாம் சங்கீதத்திலே, நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டையின் நிழலிலே களிகூறுகிறேன் என்றபடி ஏழாம் வசனத்திலே சொல்லுவதைப் போல இன்றைக்கு நமக்கும் சத்துருக்கள் நிமித்தம், பிராண பகைஞர்கள் நிமித்தம் நம்முடைய ஆத்துமாவுக்கு சேதம் வரக்கூடாதபடிக்கு நீ கொஞ்ச காலம் உன்னை நீ ஒளித்துக்கொள் என்று சொல்கிறார். ஏனென்றால் நீ தீமைகளை எதிர்த்து நிற்க வேண்டாம், தீமைகளை விட்டு ஒதுங்கிக்கொள் என்று துன்மார்க்கனிடமிருந்து கர்த்தர் இன்றைக்கு நம்மை பாதுகாப்பதற்காக நமக்கும் மறைவிடமாக, உறைவிடமாக, புகலிடமாக, உயர்ந்த அடைக்கலமாக இருப்பதை ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் இருபதாவது வசனத்தில் சொல்லுகிறார். என் ஜனமே, நீ போய் உன் அறைகளுக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டிக்கொண்டு சினம் கடந்து போகும் மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள். ஆகவே உனக்குள்ள துன்பங்கள், துயரங்கள் இவைகளெல்லாம் கடந்து போக வரையிலும் நீ கொஞ்ச நேரம் உன்னை ஒளித்துக்கொள் என்று சொல்கிறார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என்னோடு கூட இருக்கிறாரே, நான் ஏன் ஒளித்து கொள்ள வேண்டும், நான் ஏன் மறைவிடமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் சொல்லக்கூடாது. சில காலங்களுக்கு கர்த்தர் அப்பொழுதும் நமக்கு ஒளித்திருக்கும் போதும் மறைந்திருக்கும் போதும் அவருடைய செட்டையில் நிழலில் தான் நாம் ஒளிந்திருக்கிறோம் என்பதைத்தான் தாவீது வெளிப்படுத்தினான். ஆகவே இயேசு கிறிஸ்துவே அந்த நாளிலே ஆண்டவராகிய கர்த்தர் எகிப்துக்கு சென்று தப்பித்துக் கொள்ள வழி சொன்னபோது தாவீது அதுலாம் குகையிலே ஒளித்து கொள்ள கர்த்தர் ஆயத்தப்படுத்தியபடி இன்றைக்கு நம்மையும் கர்த்தர் இப்படியாக ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகவே நமக்கு துன்மார்க்கர் நிமித்தம், சத்துருக்கள் நிமித்தம் துன்பங்கள் ஏற்படும் பொழுது அவைகளை எதிர்த்து நிற்காமல் நாம் நமக்கு தேவனுடைய செட்டைகளுக்குள்ள ஆரோக்கியமான மறைவிலே, ஆரோக்கியமான செட்டைகளுக்குள்ளே புகுந்து கர்த்தர் ஆறுதலை தருகின்ற தேவனாக இருப்பதற்காக அவர் கொஞ்ச நாள் ஒளித்துக்கொள் என்றபடி நாம் ஒளிந்து கொண்டு, எப்படி நோவாவுக்கு தேவன் பேழையிலே ஏற்றி கதவை அடைத்து வெள்ளத்திலே காத்தாரோ அதே தேவன் நோவாவை ஆறு மாதங்கள் கழித்து அவர் அந்த பேழையின் கதவை திறந்து வெளியேற்றினாரோ அதே போல கர்த்தர் ஒளிந்து கொள்ளும்போது நம்மை அடைத்து வைக்கிறார்.
கர்த்தர் ஏற்ற காலத்திலே மழை பெய்ய பண்ணுவேன் என்றபடி ஏற்ற காலத்திலே அவர் நம்மை மீண்டும் கதவை திறந்து அழைப்பார். அந்த நாளிலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே அந்த நாளுக்காக இன்றைக்கு பாடுகள் உள்ளவர்கள், உபத்திரவங்கள் உள்ளவர்கள் சிறிது காலம் ஒளிந்திருந்தாலும் தேவனுக்காக நாம் அந்த ஒளிந்திருக்கக்கூடிய காலத்திலே அவருடைய வருகைக்காக ஜெபிப்போம். இன்றைக்கு நாம் எப்படி இஸ்ரவேலர்கள் எகிப்திலே எகிப்தியருக்கு அடிமைப்பட்டு கிடந்தார்களோ அதே போல் இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே பிசாசுகளுக்கு, சாத்தானுக்கு அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. ஆனாலும் இந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் வெளியேற்ற சீக்கிரமாக வரப்போகிறார். அது வரைக்கும் நாம் பொறுமையோடு நம்முடைய ஓட்டத்தை தேவனை நோக்கி ஓடக்கடவோம். அவருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படத்தக்கதாக நிச்சயமாகவே ஓடுவோம். பந்தய இலக்கை நோக்கி எட்டி ஓடுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் உருக்கமுடையவரே, இந்த நாளிலும் கூட பாடுகளின் காலத்தில் ஒளித்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உன்னதமான கருத்தை கர்த்தர் இன்றைக்கு அவரே அடைக்கலமாக, ஆண்டவரே அடைக்கலமாக இருந்து தேவாதி தேவன் நமக்கு அடைக்கலமாக இருப்பதனாலே அவருடைய செட்டைகளுக்குள்ளே நாம் நம்மை மறைத்து கொள்வோம். தேவன் தாமே தொடர்ந்து அவர் வருகை மட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வாராக, ஆசீர்வதிப்பாராக. துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.